Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது தமிழகத்தில் பொதுமக்கள் கொடுக்கக்கூடிய எந்த ஒரு மனுக்களாக இருந்தாலும் அதற்கு மூணு நாட்களில் தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசு தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதில் பட்டாவாக இருக்கட்டும், கலைஞர் கனவு இல்லம், மகளிர் உரிமைத்தொகை, இந்த மாதிரி மற்ற அனைத்து விதமான மனுக்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உடனடியாக வந்து இதில் தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதை பற்றியான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அது தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா தமிழகத்தில் பொதுமக்கள் கொடுக்கக்கூடிய அனைத்து விதமான மனுக்களுக்கும் மூணு நாட்களில் உடனடி தீர்வு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த செய்தி பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ஆறு பதினொன்று, அதாவது நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என் முருகானந்தம், சீஃப் செக்ரட்டரி, அதாவது தலைமைச் செயலாளர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த நியூஸ் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு ஃபுல்லாகவே நான் தெரிஞ்சுக்கலாம். As you are aware, the petitions are received by the district collectors on the grivence day and numerous petitions are received in the government officials in all departments. The procedure for dealing with such grievance petitions received through online and offline issued by the government in the reference cited with focus on the below aspects. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, பெட்டிஷன் வந்து டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் ஆஃபீஸில் கொடுக்குறீங்க அப்படிங்கிற பட்சத்தில், அதாவது grivence day அப்படின்னு சொல்லி இருக்கும், அதாவது குறை தீர்க்கும் நாள் அப்படின்னு. ஸோ அந்த குறை தீர்க்கும் நாளில் நீங்கள் பெட்டிஷன் கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா கவர்மெண்ட் அஃபீஷியல்ஸை வந்து நீங்கள் கொடுக்குறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அதுக்கான ப்ரொசீஜர், அதாவது எவ்வளோ நாளில் வந்து அதுக்கு ரிசிப்ட், அதாவது அக்னாலஜ்மெண்ட் கொடுப்பாங்க, அதே மாதிரி எவ்வளோ நாளில் வந்து அதுக்கு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கீழே வந்து அதுக்கான பாயிண்ட் சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஆன்லைனில் பெட்டிஷன் கொடுத்தாலும் சரி, அல்லது ஆஃப்லைனில் டைரெக்டாக போய் நீங்கள் மனு எழுதி கொடுத்தாலும் சரி, ஸோ கீழே இருக்கக்கூடிய ஆஸ்பெக்ட்ஸில் தான் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த மனுக்களுக்கு உண்டான தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, an acknowledgement should go immediately and at the most within three days of the receipt of grievance petition. அதாவது நீங்கள் ஆன்லைன் அல்லது ஆஃப்லைனில் இந்த மாதிரி பெட்டிஷன் கொடுக்குறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அதுக்கான அக்னாலஜ்மெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா இமீடியட்டாவோ அல்லது மோஸ்ட் வித்தின் த்ரீ டேஸ்லேயே உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் கொடுத்த அந்த பெட்டிஷன் பார்த்தீங்க அப்படின்னா கவர்மெண்ட் தரப்புலேருந்து வாங்கியாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது அந்த அக்னாலஜ்மெண்ட் ரெசிப்ட் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அது வந்து வித்தின் அப்போவே வந்து கொடுப்பாங்க, அல்லது அதிகபட்சம் பார்த்தீங்க அப்படின்னா த்ரீ டேஸுக்குள்ளே உங்களுக்கு வந்து அந்த கிரிவன்ஸோட ரெசிப்ட் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா grievance itself should be redressed with a maximum period of one month of it is receipt and it should be an speaking order in the event of redressal or rejection if found necessary. அதாவது செகண்ட் ஒன்றா என்ன சொல்கிறாங்கன்னா, பொதுமக்கள் மனு கொடுக்குறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் முப்பது நாட்களுக்குள்ளே அவங்களுக்கு வந்து அதற்கான தீர்வு கிடைக்கணும், அதுக்கான தீர்வை நம்ம முடிச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதாவது ஸ்பீக்கிங் லெட்டர், அதாவது ஸ்பீக்கிங் லெட்டர் அப்படிங்கிறது ஆர்டர் காப்பியாக வந்து கொடுத்துடணும் அவங்களுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க.
சப்போஸ் ஏதாவது ரிஜெக்ட் ஆச்சு அப்படிங்கிற பட்சத்தில் என்ன காரணத்துக்காக ரிஜெக்ட் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த லெட்டரில் குறிப்பிட்டு இருக்கணும், அல்லது ஓரலாக வந்து அவங்கள்ட்ட டைரெக்டாக சொல்லணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மேலும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஒரு மாதத்துக்குள்ளே எல்லாமே அந்த மனு சம்மந்தமானதை எல்லாமே கலெக்ட் பண்ணி ஸோ அதுக்கு தீர்வு கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ தேர்ட் ஒன் பார்த்தீங்கன்னா the citizen approaching the government departments with their grievance petition should be informed of the progress of his or her grievance. பொதுமக்கள் மனு கொடுக்குறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக அந்த ஒன் மந்த்துக்குள்ளேயே வந்து அவங்க ஸ்டேட்டஸ் வந்து தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணுவாங்க. ஸோ பொதுமக்கள் கண்டிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா எந்த நிலைமையில் இருக்குது நம்மளோட விண்ணப்பங்கள், நம்மளோட மனு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் மனு எந்த நிலைமையில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டேட்டஸை பார்த்தீங்க அப்படின்னா மனுதாரருக்கு, அதாவது பொதுமக்களுக்கு வந்து கண்டிப்பாக தெரிவிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது ஆன்லைனாக இருந்தாலும் சரி அல்லது ஆஃப்லைனாக இருந்தாலும் சரி கண்டிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து அதாவது அந்த ஸ்டேட்டஸ், அந்த மனுவோட ஸ்டேட்டஸ் எந்த நிலைமையில் இருக்குது அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக தெரிவிக்கணும் அப்படிங்கிறாங்க. ஸோ ஃபோர்த் ஒன்னா, in case for some reasons additional time is required for its finalization, the person who has given the grievance petition should be informed in writing of the extended period of time for it is finalization. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஸோ அந்த மனு வந்து ஒரு மாத காலத்துக்குள்ளே முடிக்க முடியல, ஸோ எங்களுக்கு டைம் வேணும், அதாவது இந்த டேட்டில் நாங்கள் முடிச்சு கொடுக்குறோம், இவ்வளோ நாள் இன்னும் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா அதற்கான ஒரு டைமும் வந்து அவங்கள்ட்ட கேட்கணும், கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஒன் மந்த்துக்குள்ளே முடிக்க முடியல அப்படின்னா நெக்ஸ்ட்டு ஃபிஃப்டீன் டேஸ்க்குள்ளே இந்த மனு வந்து நாங்கள் ஷார்ட் லிஸ்ட் பண்ணி ஃபைனல் பண்ணிடுவோம் அப்படின்னா அந்த ஃபிஃப்டீன் டேஸ்க்கு உண்டான டைமும் பார்த்தீங்க அப்படின்னா பொதுமக்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதே மாதிரி என்ன காரணத்துக்காக வந்து உங்களோட பெட்டிஷன்ஸ் வந்து டிலே ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா கவர்மெண்ட் தரப்புலேருந்து தருவாங்க. ஸோ அதை கவர்மெண்ட் அஃபீஷியல்ஸும் வந்து பொதுமக்களுக்கு சொல்லிடணும். ஸோ என்ன காரணத்துக்காக உங்களோட மனு வந்து டிலே ஆகிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஃபிஃப்த் ஒன்னா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பொதுமக்கள் கொடுக்கக்கூடிய மனுவுக்கு தீர்வு காண முடியல அப்படிங்கிற பட்சத்துலையும் அல்லது அந்த மனு வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படிங்கிற பட்சத்துலையும் அதை வந்து கண்டிப்பாக அந்த மனுதாரருக்கு தெரிவிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மனு நாங்கள் ஏன் ஏற்றுக்கொள்ள முடியாது இப்படிப்பட்ட மனுவை அப்படின்னு சொல்லிட்டு வித்தின் ஒன் மந்த்துக்குள்ளே அதுக்கான காரணத்தை வந்து கண்டிப்பாக தெரிவிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி இருக்கிறது தான். பட் இருந்தாலும் லாஸ்ட் இயர் மே எயிட்டீன்த் பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கான ஆர்டர் காப்பி எல்லாமே போட்டிருந்தாங்க. பட் இருந்தாலும் அதை வந்து கவர்மெண்ட் அதிகாரிகள்லாம் வந்து கடைப்பிடிக்கலை, டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர்ஸு ஆல் ஆஃபீஸர்ஸ் எல்லாம் வந்து கடைப்பிடிக்கலை. அதை வந்து இப்போது ஸ்ட்ரெஸ் பண்ணணும், அதாவது புஷ் பண்ணி கண்டிப்பாக வந்து பொதுமக்களுக்கு உடனடி தீர்வு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கோர்ட்டே முன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இனிமேல் பார்த்தீங்கன்னா இதுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். ஸோ மூணு நாளில் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு grivence ரெசிப்ட் கிடைக்கணும், முப்பது நாட்களுக்குள்ளே அவங்களுக்கு தீர்வு கிடைக்கணும். சப்போஸ் அந்த தீர்வு கிடைக்கிறதுக்கு டிலே ஆச்சு அப்படின்னா என்ன ரீசனுக்காக டிலே ஆகுது உங்களோட மனுக்கள் அப்படின்னு அதையும் தெரிவிக்கணும். இந்த மனுக்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஏற்றுக்கொள்ளப்பட்டதா அல்லது ஏற்க முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு அதையும் வந்து வித்தின் ஒன் மந்த்துக்குள்ளே சொல்லணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் பொதுமக்களுக்கு ஸ்டேட்டஸும் வந்து தெரிவிக்கணும், மனுக்கள் எந்த ஸ்டேஜில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதையும் தெரிவிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இதை கவர்மெண்ட் அஃபீஷியல்ஸ் ஃபாலோ பண்ணாங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ நீங்கள் நினைக்கக்கூடிய அனைத்து மனுக்களுக்குமே உடனடி தீர்வு கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். Bye, take care.